வடபாதிமங்கலத்தில் திமுக ஒன்றிய செயலாளர் குமரேசன் தலைமையில் மத்திய அரசை கண்டித்து பேரணியாக சென்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நான்காயிரம் கோடியை தமிழ்நாட்டுக்கு தர மறுக்கும் ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று பல்வேறு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி கிழக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட வடபாதிமங்கலம் பகுதியில் திமுக ஒன்றிய செயலாளர் I V Kumaresan தலைமையில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்று கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக ஒன்றிய நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
எங்கள் பணத்தை நிறுத்தாதே,
எங்கள் பணத்தை நிறுத்தாதே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே, மோடியே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே. எப்ப வரும் எப்ப வரும் மோடியே,
எங்க சம்பள பணம் எப்ப வரும் மோடியே,
எங்க சம்பள பணம் எப்ப வரும் மோடியே, மோடியே,
எங்க சம்பள பணம் எப்ப வரும் மோடியே,
எங்க சம்பள பணம் எப்ப வரும் மோடியே.